Sunshine வாடிக்கையாளர் மற்றும் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி கீரை வருஷனில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது முளைக்கீரை பற்றி தான். பொதுவாக கீரைங்களே எல்லாம் உடம்புக்கு நல்லது தான். அதில் ஒவ்வொரு கீரையிலையும் என்னென்ன தனித்துவம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கீரைக்கான பாடலை பார்த்துடலாம். தளர்ந்தவருக்கும் பாலருக்கும் தக்க வயதோருக்கும் இளங்கீரை நாவுக்கிதமாம், கிளம்பு சுரகாசம் போக்கும் தொடர்பசி உண்டாக்கும் பிரகாசமாக எடுத்து பேசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அப்படின்னா சின்னவங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே, சின்ன வயசு ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரே வகை கீரை என்னென்னா முளைக்கீரை தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. இந்த முளைக்கீரை காய்ச்சல், காசநோய், பசியின்மை அப்படிங்கிற பல வகையான நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முளைக்கீரையில் 80% நீர்ச்சத்து இருக்குது. யூரின் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த முளைக்கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டு வந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். அதே போல் மணத்தக்காளி கீரைக்கு எப்படி குடல் புண்ணு ஆத்துற குணம் இருக்கோ அதே மாதிரி இந்த முளைக்கீரைக்கும் இருக்குது. இதை தொடர்ந்து அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா குடல் பிரச்சனை, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாயிரும். இந்த கீரையை நம்ம பொரியல், கூட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம ஜுரத்துக்கு, இருமலுக்கு கஷாயம் எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முளைக்கீரை, அதிமதுரம், ஒரு துண்டு மஞ்சள், அதாவது பச்சை மஞ்சள் இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி சமயத்தில் பச்சை மஞ்சளை இது மூணையும் சேர்த்து இடித்து கஷாயமாக, அதாவது நம்ம கஷாயம் சொல்லியிருப்போம், நம்ம கஷாயம் வீடியோவில் போய் பாருங்கள். அது மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கிறப்ப இருமல் சரியாயிரும். காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ வந்து நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்கிறப்ப நம்ம சீரகத்தை நெய்யில் வறுத்து அதை பொடிச்சு முளைக்கீரையோடு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடித்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அந்த காய்ச்சலும் சரியாக போயிடும், வாய்க்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க முளைக்கீரையோட துத்திக்கீரையை மட்டுமே சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடாம துத்திக்கீரையோட முளைக்கீரையும் சேர்த்து வதக்கி, பச்சையை சாப்பிடாம வதக்கி வெங்காயம் வச்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா பவுத்திர கட்டி, ரத்த மூலம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ரத்த மூலம் இருக்கிறவங்க இதை தொடர்ந்து ஒரு 48 நாளாவது சாப்பிட்ணும், அப்போ தான் அது குறையும். நம்ம சீரகச்சூர்ணம், அதாவது சீரகத்தை இந்த முளைக்கீரை சாற்றுல ஊற வச்சு வெயிலில் அப்படியே காய வைக்கணும். அந்த சாறு சுண்டுற வரைக்கும் காய வைக்கணும். சீரகத்துக்குள்ளே போட்டு ஒரு 50 கிராம் சீரகம் எடுத்தால் ஒரு 1 லிட்டர் முளைக்கீரை சாறு அதை ஊற்றி நல்லா வெயிலில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். பூசணம் பிடிக்காமல் அதை கிளறிக்கிட்டே காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா, அதை பொடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பசி இல்லாமல் இருக்கிறப்ப, ரொம்ப ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிறப்ப ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசி நல்லா எடுக்கும். அதே மாதிரி ஃபேஸுக்கு முக்கியமாக லேடிஸ் வந்து ஃபேஸுக்கு எப்போ பாரு ஏதாவது போடணும்னு நினைப்பாங்க. அப்போ இந்த முளைக்கீரை சாற்றுல கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள் தூள் போட்டு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணாங்கன்னா ஃபேஸ் பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி இன்னும் ஏராளமான பயனுள்ள கீரை வகைகளை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.